நமது பாரத பூமியில் வசிப்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சியம் இருக்கிறது. காசியும் ராமேஸ்வரமும் முக்கிய தலமாக இருக்கிறது. எப்படி தமிழ்நாட்டிலிருந்து நாம் காசிக்கு வர விரும்புகிறோமோ அதே போல காசியில் இருக்கிற மக்கள் தமிழ்நாட்டுக்கு ராமேஸ்வரத்திற்கு வர விரும்புகிறது. இதுதான் நம்மளுடைய பிணைப்பு. இது தொன்று தொட்டு காலமாக அரங்கேறி வருகிறது. ராமாயணம் மகாபாரதத்திலிருந்து காசிக்கும் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரமும் பிரிக்க முடியாத ஒன்றாக இருந்து வருகிறது. அதனாலதான் மயிலாப்பூர், ராமேஸ்வரம், திருப்புல்லானி, தனுஷ்கோடி என தமிழ்நாட்டின் பல பகுதிகள் ராமாயணத்துடன் இணைந்துள்ளது. மகாபாரதத்திலும் ஆரவான் பொன்னுருவி, ஆரவள்ளி சூரவள்ளி பாத்திரங்கள் யாவும் தமிழகத்தின் அடையாளம் என்ற நமது புராணங்கள் இருக்கிறது. மிக முக்கியமாக நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்ல குறிஞ்சித்திணை காசி நகரை பதிவு செய்து போற்றி புகழ்கிறது. தெருவின் கண் காரணமின்றி கலங்குவார் கண்டு நீ வாரணாசி பதம் பெயர்த்தல் ஏதினில் நீ நின் மேல் கொள்வது ஏவன். இங்கு வாரணாசி என குறிப்பிடுவது வாரணாசி செல்வோர்க்கெல்லாம் முக்தி கிடைப்பதாக இந்த பாடல் குறிப்பிடுகிறது. எட்டு தொகை கலித்தொகையிலும் காசி நகரை பற்றி குறிப்புகள் மிகவும் உண்டு. மாற்றோர் மாட்டூர் மட பாஞ்சிலாசிரமம் மயிலாண்டிச்சிரம் வாதவூர் வாரணாசி என்கிறது தேவாரம். நாயன்மார்கள் ஒருவரான அப்பர் சுவாமிகள் என போற்றப்படும் திருநாவுக்கரசர் தமிழ் சிவபெருமானே வாரணாசியில் காசி விஸ்வநாதராக அருள்பாலிப்பது நமக்கெல்லாம் வழிகாட்டுகிறது. காசியில நம்மளுடைய பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் இவ்வாறு பதிவு செய்கிறார். முருகப்பெருமானின் புகழ் பரப்பிய அருணகிரிநாத சுவாமிகள் அருள செய்த நூலான திருப்புகழிலும் காசியை குறிப்பிடுகிறார்கள். இலக்கியங்கள் மட்டுமின்றி காசிக்கும் தமிழகத்திற்கும் தொடர்பு ஆன்மீகம் தொடங்கி பண்பாடு கலாச்சாரத்தில் எதிரொலிக்கிறது.